சமையலறை என்பது உணவு தயாரிக்கும் இடம் மட்டுமல்ல, அது நம் வீட்டு இதயமாகவும் குடும்பத்தின் ஒற்றுமையை கட்டி எழுப்பும் புனிதமான இடமாகவும் இருக்குது. இங்கு நம் முன்னோர்களின் பாரம்பரியங்கள், நம் குடும்பத்தின் நினைவுகள் மற்றும் நம் வாழ்வின் பல்வேறு தருணங்கள் அனைத்தும் ஒன்றாக கலக்கின்றன. இந்த சமையலறை அதிசயங்களும் இரகசியங்களும் நிறைந்த ஒரு பொக்கிஷ அறை. ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு வாசனையும் நம் வாழ்வில் ஒரு தனி இடம் பெற்றிருக்குது. அந்த அறையில் இருக்கும் கிராம்பு சாதாரண மசாலா அல்ல, அது பிரபஞ்ச சக்தியை தன்னுள் கொண்டுள்ள ஒரு சிறிய ஆன்மீக கருவி. அதன் சிறிய வடிவம் அதில் அடங்கிய சக்தியை நாம் புரிந்து கொள்ளும் போது மட்டுமே உணர முடியும். கிராம்பு வெறும் வாசனை பொருள் அல்ல, அது எண்ணங்களை, ஆசைகளை நனவாக்கும் சக்தி கொண்டது. உணவில் சேர்க்கும் போது அதன் வாசனை மட்டும் அல்ல, அதன் ஆற்றலும் நம்மை சூழ்றது. கிராம்பின் தீவிரமான காரமும் நறுமணமும் ஆன்மீக உலகில அதுக்கு உயர்ந்த இடம் தந்தது. அதன் வாசனை நம் மனதை தூய்மைப்படுத்தும் சக்தி கொண்டது. கிராம்பு இருக்கும் இடத்தில நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், மனநிலையும் தெளிவாகும். வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியம் நிலவ கிராம்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக கிராம்பு ஆன்மீக சடங்குகள்ல முக்கிய பங்கு வகிக்கிறது. பூஜை, ஹோம் மற்றும் பல ஆன்மீக நிகழ்வுகளில் கிராம்பு தவிர்க்க முடியாது. செல்வம், உறவு, பாதுகாப்பு என பல துறைகளில் இது பயன்படுத்தப்படுகிறது. வீட்டில் செல்வம் பெருக, உறவுகள் வலுப்பெற மற்றும் தீய சக்திகள் வெல்ல கிராம்பு ஒரு பாதுகாப்பு கவசமா செயல்படுகிறது. நம் முன்னோர்கள் இதன் சக்தியை நன்கு அறிந்திருந்தார்கள். அவர்கள் கிராம்பை மதிப்புடன் கையால் அதன் ஆற்றலை அனுபவிச்சு வந்தார்கள். இன்று அந்த ஞானத்தை நாம் மீண்டும் அறிஞ்சு கொள்ள போறோம். கிராம்பின் மறைந்திருக்கும் ரகசியங்களை, அதன் ஆன்மீக பயணத்தை நாம் ஆராய போறோம். உங்க சமையலறையிலே இருக்கும் கிராம்பு உங்கள் வாழ்க்கையே மாற்றும் திறவுகோல். அது உங்கள் வீட்டிலே ஒவ்வொரு நாளும் புதிய சக்தியை கொண்டு வரக்கூடியது. வாருங்கள், இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். கிராம்பின் ஆற்றலை உணர்ந்து உங்கள் வாழ்வில் அதனை பயன்படுத்தும் விதங்களை அறிந்து கொள்ள தயாராகுங்கள். கிராம்பின் வரலாறு இந்தோனேசியாவின் மொலுக்காஸ் தீவுகளில் தொடங்கியது. பண்டைய சீன, இந்திய, எகிப்து, ஐரோப்பிய கலாசாரங்களில் கிராம்பு ஆன்மீக மருத்துவ பயன்பாட்டிலே முக்கிய இடம் பெற்றது. அரசவையினர் வாயில் வைச்சோம், ஹோமங்களில் அக்னியில் சமர்ப்பிச்சோம் கிராம்பு தெய்வீக சக்தி என நம்பப்பட்டது. எகிப்தியர்கள் மம்மிகளை பதப்படுத்தவும் ஐரோப்பியர்கள் நோய் தடுக்கும் பொருளாகவும் பயன்படுத்தினர். காதலை ஈர்க்கும் வசீகரம் பொருளாகவும் இது அறியப்பட்டு. இந்து மதத்தில் லட்சுமி மற்றும் துர்க்கை வழிபாட்டில கிராம்பு முக்கியம். செல்வம், துணிச்சல், பாதுகாப்பு ஆகியவற்றின் சின்னமா கிராம்பு பார்க்கப்படுகிறது. இது வெறும் மசாலா அல்ல, தெய்வீக சக்தியின் அடையாளம்.
கிராம்பை பயன்படுத்தி விருப்பங்களை ஈர்க்கும் தாந்திரீகம் மிகவும் எளிமையானது. ஆனா அதே சமயம் ஆழமான நம்பிக்கையையும் மனதின் தெளிவையும் தேவைப்படுத்துது. கிராம்பு நம் எண்ணங்களை பிரபஞ்சத்துடன் இணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்று நம்பப்படுகிறது. முழு நம்பிக்கையுடன் சில கிராம்பு மொட்டுகள் போதும். உங்கள் விருப்பங்களை மனதிலே உறுதியா நினைச்சு அந்த எண்ணங்களை கிராம்பில ஊற்றுங்கள். நம்பிக்கை மற்றும் மனதின் உறுதி இந்த செயல்களில் மிக முக்கியம். செல்வம் மற்றும் வளம் ஈர்க்க பச்சை துணியில் இமர் கிராம்புகள், சிறிது கற்பூரம் மற்றும் ஒரு நாணயம் வைச்சு அதை உங்கள் பணப்பையில் அல்லது பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. உறவு மேம்பட வெள்ளை காகிதத்தில உங்கள் அல்லது விரும்பும் நபரின் பெயரை எழுதி ஹா அதில் ஸ்ரீ கிராம்புகளை வச்சு மடிச்சு அதை பாதுகாப்பாக மறைத்து வையுங்க. இது உறவுகளில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலை வாய்ப்பு, தேர்வில் வெற்றி அல்லது புதிய முயற்சிகளை வெற்றி பெற ஒரு எலுமிச்சையில் போர் கிராம்பு செருகி அதை உங்கள் மேஜையில் வையுங்க. இது உங்க முயற்சிகளில் வெற்றியை கீர்க்கும் என்று நம்பப்படுது. இந்த செயல்களை செய்யும் முன் உங்கள் விருப்பத்தை மனதில் தெளிவா நினைச்சு மனதின் அமைதியுடன் செயல்படுங்க. மனதின் உறுதி மற்றும் நம்பிக்கை இந்த முறைகளின் பலனை அதிகரிக்கும். கிராம்பு உங்கள் எண்ணங்களை பிரபஞ்சத்துடன் இணைக்கும் பாலம். இது உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தும் சக்தியை அதிகரிக்கிறது. இந்த எளிய முறைகள் உங்கள் வாழ்க்கையில் தடைகளை நீக்கி நேர்மறை மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதில் நம்பிக்கை இருந்தால் எந்த மாற்றமும் சாத்தியம். நம்பிக்கையுடன் மனதின் தெளிவுடன் இந்த முறைகளை முயற்சி செய்து பாருங்க. ஹா, உங்கள் வாழ்க்கையில மாற்றம் நிச்சயம் நிகழும். உங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்க மறக்காதீங்க. தாந்திரிக பயன்பாட்டுக்கு முழுமையான நல்ல தரமான கிராம்புகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். உடைந்த அல்லது தலப்பகுதி இல்லாதவை தவிர்க்கவும். பயன்படுத்தும் முன் கல் உப்பு கலந்த நீரில் ஒரு மணி நேரம் ஊற வைச்சு நிழலில் உலர்த்துங்கள். சூரிய ஒளியில் காய வைக்க வேண்டாம். சுத்திகரித்த பிறகு தெய்வத்தின் முன் வைச்சு நெய் தீபம், ஊதுபத்தி ஏற்றி மனதார் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த முறையில் கிராம்புக்கு ஆற்றல் ஊட்டப்படுகிறது. கண்ணாடி பாட்டிலில் அல்லது மரப்பெட்டியில் சேமிக்கவும். பூஜை அறையில் வைக்கலாம். ஒவ்வொரு முறையும் மரியாதையுடன் பயன்படுத்துங்க. இது உங்க எண்ணங்களுக்கு வலிமை சேர்க்கும். கிராம்பு பரிகாரங்களை வளர்பிறை, பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் செய்யலாம்.
வெள்ளிக்கிழமைகள் செல்வம் உருவுக்காக சிறந்தவை. செயல்முறைக்கு முன் சுத்தமான ஆடைகள் அணிந்து மனதை அமைதிப்படுத்துங்க. விருப்பம் நேர்மறையாகவும் மற்றவர்களுக்கு தீங்கு இல்லாததாகவும் இருக்க வேண்டும். தேவையான பொருட்கள் தயாராக வைத்துக் கொள்ளுங்க. நம்பிக்கையுடன் விருப்பத்தை மனதில சொல்லி கிராம்பை பயன்படுத்துங்க. முடிச்ச பிறகு பொருட்களை அறிவுரைப்படி வையுங்க. விருப்பம் நிறைவேறியதும் நன்றி சொல்லுங்க. இந்த முறைகள் விதவிதப்பது போல பொறுமையுடன் காத்திருந்தா பல நிச்சயம். கிராம்பு தாந்திரிகத்தின் சக்தியை உணர்ந்த பலர் தங்கள் வாழ்க்கையில் நேர்ந்த மாற்றங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். கிராம்பு ஒரு சாதாரண மசாலா பொருளாக மட்டுமல்ல, நம்பிக்கைக்கும் மன உறுதிக்கும் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. பலரும் இதனை தங்க தினசரி வழிபாடுகளில், சிறப்பு நிகழ்வுகளில் பயன்படுத்தி அதனால் ஏற்பட்ட நன்மைகளை அனுபவித்துள்ளனர். ஒரு வியாபாரி வெள்ளிக்கிழமைகளில் கடையில கிராம்பு வைச்சு வழிபட்டார். அவர் கூறும்போது, கடையில கிராம்பு வைச்சு வழிபட ஆரம்பிச்ச மூணு மாதங்களே வியாபாரம் கணிசமா வளர்ந்தது. புதிய வாடிக்கையாளர்கள் வந்தார்கள், பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வந்தார்கள். இது அவருக்கு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்தது. ஒரு தாய் மகனின் திருமணத்துக்கு கிராம்பு மாலை சாற்றி விரைவில் நல்ல வரன் கிடைச்சது. அந்த தாய் சொல்வதாவது, கிராம்பு மாலை சாற்றிய பிறகு எதிர்பாராத வகையில் நல்ல திருமண யோகம் ஏற்பட்டது. இது அவருக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. வேலை தேடிய இளைஞர் கிராம்பு பரிகாரம் செய்து தினமும் நம்பிக்கையுடன் முயற்சி செய்தார். அந்த நம்பிக்கையுடன் நேர்முக தேர்வில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொண்டு வெற்றியை பெற்றார். இந்த அனுபவம் அவருக்கு புதிய தைரியத்தையும் எதிர்காலம் மீது நம்பிக்கையும் அளித்தது. இவை போன்ற அனுபவங்கள் கிராம்பு தாந்திரிகம் நம்பிக்கையை ஊக்குவிப்பதை, மன உறுதியை வளர்ப்பதை தெளிவாக காட்டுகின்றன. பலரும் தங்கள் வாழ்வில் மாற்றங்களை உணர்ந்துள்ளனர். நம்பிக்கையுடன் செயல்படும் போது மனநிலை அணுமுறை மாறுகிறது. அந்த மாற்றம் வெற்றிக்கு வழிவகுக்கும். கிராம்பு ஒரு ஊன்றுகோலாக செயல்படுகிறது. மனத்தில் நம்பிக்கை இருந்தா எந்த முயற்சியும் பலிக்க வாய்ப்பு அதிகம். முயற்சி, நம்பிக்கை இரண்டும் சேரும் போது வெற்றி நிச்சயம். கிராம்பு அந்த நம்பிக்கையை வளர்க்கும் ஒரு சிறிய கருவி மட்டுமே. இந்த உண்மை கதைகள் நமக்கும் ஊக்கமளிக்கின்றன. நாமும் நம்பிக்கையுடன் செயல்பட்டா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்டறிய முடியும். விஞ்ஞான கிராம்பு தாந்திரீகத்தை நேரடியாக இயக்கவில்லை. ஆனா கிராம்பில் உள்ள யூஜெனால் போன்ற வேதிப்பொருட்கள் மருத்துவ குணம் கொண்டவை. கிராம்பு மன அழுத்தம் குறைக்கும், பல்வலி நிவாரணி.
விஞ்ஞானம் பிளேசிபோ விளைவை இயக்குது. நம்பிக்கையால் நல்ல மாற்றம் ஏற்படும். கிராம்பு தாந்திரீகமும் இதே தத்துவம். நம்பிக்கை மனதில் நேர்மறை வேதிப்பொருட்கள் சுரக்க தன்னம்பிக்கை அதிகரிக்க உதவும். தடைகள் வாய்ப்புகளா தெரியும். செயல்கள மாற்றம் வரும். கிராம்பு தாந்திரீகம் அறிவியலும் நம்பிக்கை இணையும் இடம். ஒன்னு உடலுக்கு, ஒன்னு உள்ளத்துக்கு மருந்து. இரண்டும் சேரும் போது உண்மையான பலன் கிடைக்கும். கிராம்பு தாந்திரீகத்துல நோக்கம் எப்போதும் நேர்மறையா இருக்க வேண்டும். தீய எண்ணங்களுடன் செய்யக்கூடாது. எதிர்மறை விளைவுகள் உங்களையே தாக்கும். பரிகாரம் முயற்சிக்கு மாற்றா இல்லை, உழைப்பும் அவசியம். பரிகாரம் முயற்சிக்கு ஊக்க சக்தி மட்டுமே. செயல்முறையை இரகசியமா வைத்துக் கொள்ளுங்கள். அனுபவத்தை பெகு பகிரலாம். செயலி இருக்கும்போது பேச வேண்டாம். பொறுமை மிக முக்கியம். பலன் கிடைக்கும் நேரம் மாறுபடும். நம்பிக்கையை இழக்காமல் முயற்சியை தொடருங்க. பாதியிலே நிறுத்த வேண்டாம். சரியான நேரத்தில் சிறந்த பலன் கிடைக்கும். கிராம்பு என்பது சமையலறை பொருள் மட்டுமல்ல, விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வீக சாவி. நம் முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து கிராம்பை ஆன்மீக கருவியாக பார்த்தார்கள். நம்பிக்கையுடன் பயன்படுத்தும் போது கிராம்பு வாழ்க்கையில் மாற்றம் செய்யும். நவீன உலகில நம்பிக்கையை இழக்கும் போது கிராம்பு தாந்திரீகம் வழிகாட்டும். இது நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கும் உளவியல் வெற்றி. பணம், உறவு, இலக்கு எதிலும் முயற்சி செய்து பாருங்க. கிராம்பு நேர்மறை ஆற்றலின் சின்னம். உங்க எதிர்கால உங்க கைகளில். நம்பிக்கையுடன், தூய எண்ணங்களுடன் முயற்சி செய்யுங்க.